Welcome to Nishi Wow channel. இன்றைக்கி வந்து நான் சத்து மாவு கஞ்சி தான் செய்ய போகிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச சத்து மாவு இருந்தாலும் அதிலையும் செய்யலாம். நான் வந்து பால்வாடியிலேருந்து வாங்கிட்டு வந்த சத்து மாவு பாக்கெட்லேருந்து தான் சத்து மாவு கஞ்சி செய்ய போகிறேன். நான் இது வந்து ஆல்ரெடி ஒரு பாக்கெட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது அதில் வந்து இப்போ செய்யலாம், வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண மாவு தாங்க எடுத்து யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்பூனால் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நான் வந்து நீங்கள் இதுவே வந்து 3 பேர் குடிக்கலாம். இந்த அளவே வந்து 3 பேர் குடிக்கலாம். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் தான் 3 பேர் குடிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் கூட போட்டுங்க. இதில் வந்து ஸ்வீட் வந்து நம்மளுக்கு பத்தாது. ஏன்னா கஞ்சி காசுனால எனக்கு வேணுன்றதுக்காக நான் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து அது ரெண்டும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் போட்டுக்கிறேங்க. ரொம்ப கிடையாது, ஒரு இந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். பால் வந்து காய்ச்சின பால் ஒரு 200 பால் எடுத்துக்கிறேங்க. அதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்ச தண்ணி, நல்லா சூடான தண்ணிங்க. நல்லா கொதிக்க வச்ச தண்ணி, சூடான தண்ணி. அதையும் வந்து தேவையான அளவுக்கு நான் அதில் வந்து ஊற்றிக்கிறது. வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி முடிங்க. எனக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் போடலை நான். இதில் வந்து நான் வந்து தேங்காய் வந்து துருவி ஸ்டாக்கில் வச்சுருக்கேன். அது 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் நெய் வேணுன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நான். இப்போ நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. வச்சு நல்லா இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வந்தோடனே மீடியம் சிம்மில் வச்சு ஒரு 2 to 3 minutes கொதிச்சா போதுங்க. நம்ம அதுவரை இது கிளறிட்டே இருக்கலாம்பா. 2 to 3 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி சுடு தண்ணி பால் வந்து போட்டதுனால அந்த சூடான தண்ணியிலே வந்து கொதிச்சு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பொங்கி வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி 2 to 3 minutes மறுபடியும் கொதிச்சா போதுங்க. நான் வந்து எனக்கு குடிச்சு பார்த்தேன், கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நான் மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கணுங்க. இது கொஞ்சம் திக்காயிடுச்சுங்க. நான் இதால் கொஞ்சம் 1/4 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். சுடு தண்ணி, சூடான தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஸோ மறுபடியும் ஒரு 2 to 3 minutes வந்து கொதி வரட்டுங்க. கொதி வந்தோடனே அதை இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஒரு அப்படியே கலக்கி விடுறேங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இந்த பதம் எனக்கு வந்து போதும். உங்களுக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருந்தீங்கன்னா திக்காயிடும். எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு நான் இதை இறக்கிறேங்க. நான் நல்லா கொதிச்சுங்க. இப்போ இதை வந்து மாற்றிக்கலாங்க. எனக்கு வந்து இந்த திக்னஸ் வந்து போதுங்க எனக்கு. அதனால் நான் வந்து இந்த திக்னஸ் நான் ஊற்றிக்கிறேன். நான் இதில் வந்து நெய் வந்து எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் நெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. நெய் தீந்துருச்சு, அதனால் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் நிறைய கொஞ்சம் மிக்சரை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் உங்களுக்கு தேவை 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதுக்கு தேங்காய் துருவல் அப்போயும் நீங்கள் நெய் சேர்த்து செய்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இறக்கும்போது கால் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இப்போது தேங்காய் துருவல் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.